ரோடு போட்டு ஆசை ஆகுது, இன்னும் ஊருக்குள்ள பஸ் விட மாட்டேன்றாங்க. பள்ளிமுருகன் போயிட்டானா?
தெரியாது.
ரஹீம் போயிட்டானா?
தெரியாது.
சரி தம்பி, நம்ம ஊர்ல இருந்து சின்னமனூருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி ரெண்டு.
அப்ப சின்னமனூர்ல இருந்து நம்ம ஊருக்கு சொல்லுப்பா.
அது அந்த ஊருக்காரங்க தான் கேட்கணும்.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா. ஆஹா, சரிதான்டா.
அண்ணா வணக்கம்.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? நினைச்சு கட்டிக்கலாம் ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம், கட்டு சீரழிஞ்சு போவீங்க. அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க. நான் பாட்டுக்கு சும்மா இருந்துக்கிறேன், நீங்க பொட்டு பொட்டு போட்டு அடிக்கலாமா? உங்களுக்கு எனக்கு பிரச்சனை தான் சொல்லுங்க, உங்க காலில் விழா வந்துடுறேன்.